ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று நம்ம வறுமை நீங்கி நம்ம வீட்டில் செல்வம் பெறுகிறதுக்காக நாம கடைபிடிக்க வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்களை ஒரு தொகுப்பா கொடுத்துருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இன்றைக்கான முதலாவது ஆன்மீக தகவல், வெள்ளிக்கிழமை இந்த நிறத்துல ஆடை அணிந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரை நடக்காத நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது அந்த அம்மன் தான். மங்களகரமான நாள் அப்படின்னா நம்ம நினைவுக்கு வருவது இந்த வெள்ளிக்கிழமை. வீட்டுல தினந்தோறும் விளக்கு ஏற்றாம கோவிலுக்கு செல்லாம இருக்கக்கூடிய பெண்கள் கூட வெள்ளிக்கிழமைன்னு வந்துட்டா காலையில எழுந்து சுத்தமா குளிச்சுட்டு மங்களகரமா புடவை கட்டி குங்குமம் வச்சுக்கிட்டு கோவிலுக்கு போவாங்க. வீட்டுல விளக்கேற்றி பூஜை செய்வாங்க. நம்முடைய வீடு மற்ற நாட்களில் எல்லாம் எப்படி இருக்கிறதோ தெரியாது. ஆனா வெள்ளிக்கிழமைன்னு வந்துட்டா மணக்க மணக்க சாம்பிராணி வாசத்தோடு வீடு லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கும். இப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எந்த நிறத்துல நாம ஆடை, அதாவது ட்ரெஸ் போட்டுக்கிட்டா நல்லது நடக்கும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்க வேண்டாமா? வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது அம்பாளுக்கு உரியது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அம்பாளுக்கு உரிய பொருள் அப்படின்னா அந்த பட்டியல்ல முதல்ல இருக்கிறது குங்குமம். குங்குமம் சிவப்பு நிறம், சிவப்பு நிறம் அல்லது மெரூன் நிறத்துல இருக்கும். வெள்ளிக்கிழமை நீங்க சிவப்பு நிற ஆடை உடுத்தினாலும் சரி, மெரூன் கலர்ல நீங்க ட்ரெஸ் போட்டுக்கிட்டாலும் சரி, அது மூலமா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில எனக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்றவங்க கூட வெள்ளிக்கிழமை காலையில மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணிட்டு சிவப்பு நிறத்திலோ அல்லது மெரூன் நிறத்திலோ இருக்கிற ட்ரெஸ் போட்டுக்கிட்டா நடக்காத நல்ல விஷயத்தை நீங்க முயற்சி செய்யறப்போ அந்த காரியத்துல உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம முயற்சி செய்யக்கூடிய காரியத்துல வெற்றியானது நிச்சயம் நம்ம பக்கம்தான் நிற்கும் அப்படின்னு ஆள் மனதுல பதிய வச்சுக்கிட்டு உங்களுடைய முயற்சிகளை நீங்க கடைபிடிச்சு பாருங்க. உங்களுக்கு தோல்வி அப்படின்ற ஒண்ணு இருக்கவே இருக்காதுங்க. உங்களுடைய வீட்டுல மங்களகரமான காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமையா பார்த்து ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக்கிறங்க. இல்லைன்னா பௌர்ணமி நாள் கூட நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். சிவப்பு நிறத்துல அழகான புடவை, சிவப்பு நிறத்துல ஜொலிக்கக்கூடிய வளையல்கள், சிவப்பு நிற குங்குமம், அரளிப்பூ, அரளிப்பூ கிடைக்காத பட்சத்துல மல்லிப்பூ, வெற்றிலை பாக்கு, மஞ்சள், இது எல்லாத்தையும் வாங்கி ஒரு தட்டுல அழகா அடுக்கி வச்சு அம்மன் கோவிலுக்கு போய் அந்த அம்பாளுக்கு இந்த பொருட்களை கொடுக்கணும். அம்மனுக்கு நிறைந்த வெள்ளிக்கிழமை நாள்லையோ அல்லது பௌர்ணமி நாள்ல அபிஷேகம் செய்து வைத்து நீங்க வாங்கி கொடுத்த இந்த அலங்கார பொருட்களால அம்மனுக்கு அலங்காரம் செய்து நீங்க வாங்கி போன அந்த குங்குமத்தை அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு கொடுத்தாலே வந்து போதும், உங்க வீட்டில் தடைப்பட்ட மங்கள காரியம் மீண்டும் சீக்கிரமே நடக்க தொடங்கும். வீட்டில் சந்தோஷம் இரட்டிப்பாகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெண்களுக்கு மட்டும் இந்த பரிகாரம் அப்படின்றது வந்து கிடையாது, ஆண்களுமே இந்த பரிகாரத்தை வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். சிவப்பு வண்ணம் இருக்கக்கூடிய சட்டை இல்லைன்னா மெரூன் கலர்ல இருக்கக்கூடிய சட்டை இதை வந்து நீங்க வந்து போட்டுக்கலாம். இங்க சொன்ன இந்த கலர்ல நீங்க வந்து ட்ரெஸ் வந்து போட்டுக்கிட்டு நடக்காது அப்படின்னு சொன்ன காரியத்தை முயற்சி செய்து பாருங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்படி செய்தா நிச்சயம் உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு சொன்ன காரியங்கள் கூட ஏதாவது ஒரு ரூபத்துல நல்லபடியா நடந்து முடியும். பண விஷயத்துல இருந்து மனம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்லதொரு தீர்வை தரக்கூடிய இங்க சொன்ன இந்த சின்ன சின்ன பரிகாரத்தை நம்பிக்கையோடு முயற்சி செய்து பாருங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். இன்னைக்கான இரண்டாவது ஆன்மீக தகவல், வெள்ளிக்கிழமை ஏலக்காயோடு இந்த ஒரு பொருளை சேர்த்து வாங்கினால் வாழ்க்கை ஏறு முகத்தில் செல்லும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்றது படிப்படியாகத்தான் இருக்கணும். ஒரே அடியா வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பொருளும் கிடைத்து எல்லா செல்வங்களும் கிடைத்து புகழோட உச்சிக்கு வந்து போயிட்டா அவனுக்கு கஷ்டம் அப்படின்னுனா என்னன்னே தெரியாம வந்து போயிடும். இன்னைக்கு வாழ்க்கையில உயரத்துல நல்ல நிலைமையில இருக்கிறவங்க எல்லாமே ஒரு காலத்துல கஷ்டப்பட்டவங்க தான். கஷ்டமே படாம எல்லாம் நமக்கு கிடைச்சிட்டா நம்ம கையில் இருக்கக்கூடிய பொருளோட அருமை நமக்கு வந்து தெரியாது. அதனால தான் இன்னைக்கு கஷ்டப்படுறவங்க யாரும் சோகத்துல வந்துட்டு இருக்க வேண்டாம். நாளை நமக்கு விடிவு காலம் பிறந்திடும், படிப்படியா முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நாம தினந்தோறுமே வந்துட்டு வாழணும். நம்ம வாழ்க்கையில படிப்படியா முன்னேற்றத்தை பெறதுக்கும் மகாலட்சுமி தாயாருடைய அருளாசியத்தை பெறதுக்கும் நாம சுலபமா நிறைய விஷயங்களை வந்து செய்யலாம். அதுல ஒரு பரிகாரத்தை பத்தி தான் இந்த ரெண்டாவது ஆன்மீக தகவலா நாம வந்து பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை செய்யறப்போ வாழ்க்கையில வரக்கூடிய தடைகள் விலகும், படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பணத்துக்காக மட்டும் இந்த பரிகாரம் வந்து கிடையாது. உங்களுடைய மனதுக்குள்ள என்ன குறிக்கோள் வந்து இருக்குதோ அந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு கூட இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யலாம். வெள்ளிக்கிழமை ஒரு மங்களகரமான நாள். அந்த நாள்ல வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்யறது அப்படின்றது நம்மளுடைய வழக்கமா இருந்துட்டு வருது. இந்த வெள்ளிக்கிழமை பூஜையில் மகாலட்சுமி தாயாருடைய பாதங்கள்ல ஏலக்காய் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலனை நமக்கு வந்து கொடுக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கடைக்கு வந்து போய் ஏலக்காய் வந்து வாங்குங்க. ஏலக்காயோடு சேர்த்து கசகசா ஒரு 50 கிராம் அல்லது 100 கிராம் வந்து வாங்கிக்கிறங்க. இதோடு ஏலக்காயும் புதுசாக ஒரு 5 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினா கூட வந்து போதும். இந்த ரெண்டு பொருளையும் வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு கிண்ணத்தில் கசகசாவை கொட்டி அது மேலே ஏலக்காய் வந்து வைத்து மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வந்து வச்சிடுங்க. வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை பூஜை அறையை எப்படி நீங்கள் அலங்காரம் வந்து செய்வீங்களோ அதே மாதிரி அலங்காரம் வந்து பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு பால் பாயசம் நிவேதினமாக வைத்து பூஜை வந்து பண்ணணும். மகாலட்சுமி தாயாருடைய பாதங்களில் சின்ன கிண்ணத்தில் கசகசாவும் ஏலக்காயும் சேர்ந்து வச்சிருக்கோம் இல்லையா, அது நம்முடைய குடும்பத்துக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மனதார மகாலட்சுமி தாயாருக்கிட்ட பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு எந்த வரம் வேண்டுமோ அதை வந்து மகாலட்சுமி தாயார் முன்பு அமர்ந்து நீங்கள் வந்து மனதார வந்து கேளுங்க. இறுதியாக கற்பூர ஆரத்தி வந்து காமிச்சு உங்கள் பூஜையை நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். பால் பாயசத்தை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பிரசாதமாக வந்து குடிச்சிடலாம். ஏலக்காயும் கசகசாவையும் அப்படியே ஒரு டப்பாவில் வந்து போட்டு உங்கள் வீட்டு சமையலறையில் வந்து வச்சிடுங்க. நீங்கள் சமைக்கிறப்போ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்படி வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு ஏலக்காயும் கசகசாவையும் வாங்கி வைத்து நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும் அப்படின்றது வந்துட்டு நம்பிக்கை. மாதத்துல ஒரு வெள்ளிக்கிழமை நீங்க இப்படி வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி தினத்துல இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். மகாலட்சுமியோட அருளாசியை பெறுவதற்கு ரொம்ப ரொம்ப சுலபமான வழிங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு முயற்சி செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய கஷ்டங்கள் தீருவதற்கு சீக்கிரமே நல்ல வழியை அந்த மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுப்பாங்க. அடுத்ததா வெள்ளிக்கிழமைக்கான மூன்றாவது ஆன்மீக தகவல், இதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவா தங்கம் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். அப்படிப்பட்ட அந்த தங்கம் நம்ம வீட்டில் வந்து சேரணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து சொன்னாலே வந்து போதும், தங்கம் நம்ம வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தங்கம் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்முடைய மனதில் நிச்சயமா ஒரு சந்தோஷம் வந்துட்டு வரும். தங்க நகைகளை அணிகிறப்போ ஒரு சந்தோஷம் வந்துட்டு இருக்கும். பெண் பிள்ளைகளுக்கு தங்க நகைகளை வாங்கும் போதும் ஒரு சந்தோஷம் நமக்குள்ள வந்துட்டு இருக்கும். தங்கம் அப்படின்றது வெறும் ஆபரணமோ வெறும் உலோகமோ வந்து கிடையாது. அது ஆன்மீகத்துல மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. சில பேருக்கு இந்த தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வந்துட்டு இருக்கும். ஆனா வாங்கின தங்கத்தை வீட்டில் நிரந்தரமா வச்சுக்க முடியாது. சில பேர் அதை அடமானம் வைத்து அதை வந்து அப்படியே வந்து இழந்து போயிருப்பாங்க. சில பேர் அதை கவனக்குறைவால தொலைச்சிருப்பாங்க. சில பேர் யாரையாவது நம்பி தங்கத்தை கொடுத்து ஏமாந்து போயிருப்பாங்க. தங்கம் சேரணும் அப்படின்னா வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் பெண்கள் மகாலட்சுமி தாயாருக்கு மன நிறைவோடு பூஜை வந்து பண்ணணும். குறிப்பாக இந்த பூஜையில் ஆவாரம் பூ வந்துட்டு இருக்கணும். உங்களுக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆவாரம்பூ கிடைத்தாலும் சரி, அல்லது நாட்டு மருந்து கடைகளில் காய்ந்த ஆவாரம் பூ வந்துட்டு கிடைக்கும், அதை கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதை கொண்டு வந்து பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்தினாலும் நல்லது தான். அது உங்களுடைய சௌரியத்தை பொறுத்தது. ஆனால் ஆவாரம் பூவை வெள்ளிக்கிழமை பூஜையில மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வைத்து வழிபாடு செய்து வர உங்களுக்கு தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, வெள்ளிக்கிழமை பூஜைக்கு பூஜை அறை தயாரா இருக்கு. ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு கைப்பிடி ஆவாரம் பூவை போட்டு வச்சுட்டீங்க. அந்த ஆவாரம் பூவில் சின்ன குண்டுமணி தங்கத்தை வந்து போட்டுடுங்க. நீங்க பயன்படுத்தக்கூடிய தங்கம் அது மோதிரமா வந்துட்டு இருக்கலாம், கம்மலா இருக்கலாம், சின்ன திருகாணி இருந்தா கூட போதும். அதையும் அந்த ஆவாரம் பூவோடு சேர்த்து போட்டு வச்சுடுங்க.
இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு வந்து ஏற்றுறப்போ மகாலட்சுமி தாயாரை நினைத்து உங்கள் வீட்டில் நிறைய தங்கம் மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், அடகு வைத்த தங்க நகையை வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வந்து வைத்து இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை மனதார நீங்கள் வந்து சொல்லணும். 108 முறை வந்து சொல்லணும். 108 முறை வந்து சொல்லி முடிச்சதுக்கப்புறமா கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜையை நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த ஒரு மந்திர வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்ரஹோரையில் நாம் சொல்றது அப்படின்றது நமக்கு நிறைவான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை அப்படின்றது காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சுக்ரஹோரை, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் சுக்ரஹோரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சுக்ரஹோரை. நீங்கள் காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் இந்த வழிபாடை வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமா தங்கம் சேர்க்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்துட்டு வரும். தங்கம் சேர நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம் ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண தேவதையே ஸ்வாகா, ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண தேவதையே ஸ்வாகா, ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண தேவதையே ஸ்வாகா. நான் 3 முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் 108 முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சு உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். மனமுருகி வேண்டுதல் வைத்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொன்னாலே வந்து போதும். நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது தங்கத்தை வந்து தொலைச்சிருக்கீங்க, அடமானம் வச்சுட்டு மீட்க முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் நீங்கள் திரும்ப வந்து மீட்டிடலாம். புதிய தங்கத்தையும் உங்களால் வந்து வாங்க முடியும். அதே மாதிரி புதன்கிழமை விளக்கு ஏற்றும் போதும் இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுங்கள். பெரிய அளவில் வந்து பூஜை செய்யணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. புதன்கிழமை மாலை உங்கள் வீட்டில் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் அமர்ந்து இதே மந்திரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் 108 முறை வந்து உச்சரிக்கணும். அவ்வளவுதான். இங்கே சொன்ன இந்த வழிபாட்டு முறையை, அதாவது நம்ம 3 விதமான ஆன்மீக தகவல் கொடுத்திருந்தோம் இல்லையா, இது மூணையுமே தொடர்ந்து நம்பிக்கையோடு பின்பற்றி வந்தாலே வந்து போதும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பணம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், தங்க நகை சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே சரியாகிவிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் மகாலட்சுமி தாயாருடைய அருளால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.